ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுட்டு சூப்பராக ஒரு டீ டைம் கேக் தாங்க பண்ண போகிறோம். சர்க்கரை, மைதா, பட்டர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம கிச்சனில் இருக்க பொருளை வச்சுட்டு சூப்பரான ஒரு கேக் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். வீட்டில் இருக்கிற டிஃபன் பாக்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு டப்பா எடுத்துக்கலாம், இல்லைன்னா கேக் மோல்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டப்பா எடுத்துகிட்டு இது மாதிரி எண்ணெய் தடவிக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக ட்ரை மாவு போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு போட்டிருக்கேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம் எடுத்துகிட்டு இதோட தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி, இதோட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்து நம்ம வெது வெதுப்பாக நல்லா சூடாக சேர்க்கும் போது வெல்லம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நம்ம கலந்து விடும் போது இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதில் எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்து சாப்பிட்ற மாதிரினா நீங்கள் கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவோட அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பாருங்கள் சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள் இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லமே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதோட தண்ணி வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது, வெல்லம் தண்ணியே போதும், நம்ம கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மாவு நல்லா கலந்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கேக் மாவு பதத்துக்கு வரணும். பாலை வந்து ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா ஒரு சில மாவு நிறையா தண்ணி இழுக்கும், ஒரு சில மாவு வந்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பால் சேர்த்து இந்த மாதிரி கலந்துக்கலாம். கேக் மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கேக் மாவு பாருங்கள் இந்த பதத்தில் தான் இருக்கணும் நமக்கு. இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பார்த்திங்கன்னா குக்கரை வந்து நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குக்கரை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்க டப்பாவில் வந்துட்டு நம்மளோட கேக் மாவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலே விருப்பப்பட்ட வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு போட்டு விட்டுக்கலாம். குக்கரும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டு விட்டுக்கலாம், இல்லைனா ஒரு தட்டு கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்டாண்டு பெருசாக இருக்கனால சின்னதாக தட்டு போட்டிருக்கேன். டிஃபன் பாக்ஸும் பார்த்திங்கன்னா குட்டியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் சின்னதாக ஒரு தட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. மூடி போட்டுடலாம். மூடியில் வந்துட்டு பெல்ட்டு விசில் இருக்கக்கூடாது, மூடி வச்சிடலாம். ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. கேக் பார்த்திங்கன்னா நான் ஒரு 20 நிமிஷத்தில் வெந்துருச்சான்னு செக் பண்ணினேன். லைட்டாக அடியில் கொஞ்சம் மாவு இருந்தது பாருங்கள், லைட்டாக மாவு இருக்குது. திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருந்தது. கம்பிலையும் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது. கேக் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் சைடில் ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு கேக் வெளியில் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வந்துடுச்சு.
நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி அப்படியே
பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். டிஃபன் பாக்ஸ்லேயும் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டலை.
திறக்கும்.
நல்லா கேக் பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக இருக்குது. வீட்டில் இருக்க கோதுமை வெல்லம் வச்சுட்டு ஈஸியாக கேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைம் ஸ்நாக்காக பசங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.